பண்ணி இறங்கிட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன், பேக் அடிக்க மாட்டேன். ஒன்ஸ் பிக்கப் ஆன ஆனதான்.
முக்கிய செய்தி, தமது கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என நடிகர் விஜய் பெயர் சூட்டியிருக்கிறார்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
மொத்தம் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பார்ப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
தம்பி அவர் என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு தம்பி நிற்கிறாருன்னு எப்பவுமே
சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர அரசியல் அதிகார தேவை என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்.
நான் என்னைக்கும் யாரையும் எதிரியா நினைச்சதில்லை. ஆனா என்ன எதிரியா நினைச்ச யாரும் இருந்ததில்லை.
ஒன்று தம்பிக்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன், தொடங்குதல் எளிது, தொடர்வது ரொம்ப கடினம்.
அவன் யார் தெரியுமா? எப்படி அடிப்பான் தெரியுமா?
அப்போ தொடங்குறது போது இருக்கிற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் கடைசி வரை தொடர்ந்து இருந்ததுன்னா யாரும் வெல்லலாம்.
நாம் ஒரு செயல் செஞ்சால் அது நமக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால் அதே செயல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடந்தால் அதுதான் சரியானதும் கூட.
தொடர்ச்சியாக நிற்கணும். இப்போ நான் என்ன நீ தோக்கடி, இதுக்கு மேலே தோக்கடிக்கவே நீ முடியாது, அவ்வளோ தோத்துருக்கேன் நான்.
ஏப்பா அழுகுற?
இதனால நான் போடா இந்த தேர்தலில் இன்னொன்று அப்படி போய்கிட்டே இருப்பான்.
என்ன முழிக்கிறீங்க?
ஜனநாயகத்தில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். நீங்கள் கூட ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்.
முடிவு பண்ணி இறங்கிட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன், பேக் அடிக்க மாட்டேன். ஒன்ஸ் பிக்கப் ஆன ஆனதான் போய்கினே இருப்பேன்.
அரசியல் என்பது பெருங்கடல் சமுத்திரத்தில் நீந்தி கரை சேர்றவங்களும் உண்டு, மூழ்கி போகிறவங்களும் உண்டு.
உசுப்பேத்திரம் கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்திரம் கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கணும்.
அப்போ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் நீந்தி கரை சேர்றாரா இல்லை மூழ்கி போறாரான்றதை.
நாங்களும் பிளேயர் தான் சார். எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
இந்திய ஜனநாயகத்தில் யாருக்கு அரசியல் இயக்கம் ஆரம்பிக்கின்ற அந்த உரிமை இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் முடிவு எடுத்திருக்கிறார். அவருக்கு நம் அனைவரும் சேர்ந்து பாராட்டுகள். அவருடைய மக்கள் பணி சிறக்கட்டும்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை பற்றி கருத்து கூறும்போது வரவேற்றிருக்கிறோம்.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
ஜனநாயகத்தில் மக்கள் தொண்டாற்றுவதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சியின் பெயரை அறிவித்திருப்பது வரவேற்புக்குரியது, வரவேற்கிறோம்.
அவரை நம்பி அணிதிரளவிருக்கிற அவரது மன்றத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு அவர் உறுதியாக கருத்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்.
ஒரு நாள்
முற்போ முற்போக்கான பார்வையோடு அந்த சிந்தனைகள் இருப்பதாக நம்புகிறேன்.
சாவு நினைச்சா வரும், சாதனை ஜெயிச்சாதான் வரும். ஜெயிக்கணும்.
அவருடைய தொலைநோக்கு பார்வை முற்போக்கானதாக இருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற முழக்கத்தோடு அதை அவர் முன்வைத்திருப்பது வரவேற்கக்கூடியது.
சொல்லக்கூடாது, செய்யணும்.
ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிப்பது, தேர்தலில் போட்டியிடுவது எல்லோருக்கும் உள்ள உரிமை.
வாழ்க்கையில ரெண்டாவது விஷயத்தையே பண்ணி ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால ரெண்டுன்னு பேர் எடுத்த உங்களுக்கே இவ்வளவு சுர்ருன்னு ஏறுதுன்னா,
அவர்களை வெற்றி பெறச் செய்வதும் செய்யாததும் மக்கள் கையில தான் இருக்கு.
நம்பர் ஒன் கண்ட்ரியில் நம்பர் ஒன் கம்பெனியில் நம்பர் ஒன் சீட்ல இருக்கிற எனக்கு எவ்வளவு ஏறும்.
இன்னொருவர் கட்சி நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி நம்ம எதுவும் சொல்றதுக்கு சொன்னா நாகரிகமாக இருக்கு.
நான் வரேன் தனியா.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் சொல்லி நான் சொல்லி கிட்டத்தட்ட மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். ஆறு மாதம் இருக்குமா?
இதெல்லாம் பண்ணி என் தலைவனை ஜெயிக்க முடியாது.
எதிர்க்க இல்லைங்கிற எண்ணம் தான் ஜனநாயகத்தோட முதல் ஆபத்து.
இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சியை துவங்கி இருக்கிறார்கள் செய்தியை கேள்விப்பட்டு இங்கே உட்காரும் போது தான் சொன்னாங்க.
என்ன பிடிச்ச கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் நான் சொல்ல முடியும் தற்சமயம்.
அந்த பாயா இருக்கணும்டா நண்பா. நம்ம போற பயணம் நிறைவா இருக்கணும்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற பாதை சரியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம போற வழியில அறிவை சேர்த்துக்கிட்டே இருக்கணும், அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நட்பை கூட்டிக்கிட்டே இருக்கணும், வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் நன்றியை மட்டும் காட்டிக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ யா பிடிச்சிருந்தா ஏத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.